வணக்கம் சார்.
வணக்கம்
சார். நம்ம சாவித்ரின்ற அந்த பிரபஞ்ச Annai, அவங்க வந்து நம்ம அன்னைக்கும் சரி நம்ம பகவானுக்கும் சரி ரொம்ப நெருங்கிய தொடர்பு உள்ளவங்க. அவங்கள மாதிரியே எங்களுக்கும் சாவித்திரியுடைய தொடர்பு வேணும்னா எங்களுக்கு என்ன வழி, அதை பத்தி சொல்லுங்க சார்.
கல்கத்தாவிலே அலிப்பூர் சிறையிலே பகவான் சிறை கைதியாக இருக்கும்போது கிடைத்த சாவித்திரிங்கிற ஞானத்தை பற்றி நாம் எல்லாரும் தெரிஞ்சு வச்சிருக்கோம். சாவித்திரியை கிருஷ்ணன்தான் அரவிந்தருக்கு கொடுத்தார். கொடுத்த சாவித்திரியை பகவான் கெட்டியாக பிடிச்சு கொண்டார். சாவித்திரி அரவிந்தருக்குள் வந்த பிறகு அவர் நடமாடி அவருக்குள் வாழ்ந்து, அதாவது யோக வாழ்க்கையை வாழ்ந்து பிரபஞ்ச ரகசியங்களையெல்லாம் அரவிந்தருக்கு சொல்லி அவரோடு பல வருடங்கள் அளவலாவி அவள் அருளிய அந்த ஆன்ம ரகசியங்களையெல்லாம் அரவிந்தர் வழியாக இந்த உலகத்துக்கு ஒரு நூலாக சாவித்திரி என்கிற ஒரு மகா பொக்கிஷத்தை, அந்த படைப்பை வெளியிட்டவர் அரவிந்தர். அரவிந்தருக்குள் வாழ்ந்த அந்த மகா பிரபஞ்சம் யார் என்று பின்னால் தெரிய வரும் பொழுது அது நம்முடைய Annai என்று நமக்கெல்லாம் தெரிந்த பிறகு மிகப்பெரிய ஆச்சரியம். சாவித்திரி தான் நம்முடைய அன்னையா என்று கேள்விப்படும் பொழுது சாவித்திரிக்குள்ளேயும் அந்த Annai இருந்திருக்கிறாள், அன்னைக்குள்ளேயும் சாவித்திரி இருந்திருக்கிறாள். பகவானுக்குள் வாழ்ந்த சாவித்திரி அன்னைக்குள்ளேயும் வசித்தாள். தன் யோக பிரம்ம ரகசியங்களை அன்னைக்கு சொன்னால் பகவானையும் அன்னையையும் ஒரு சேர அரவணைத்து கொண்ட சாவித்திரி நம்மையும் அணைத்து கொள்ள மாட்டாளா என்பது உங்கள் கேள்வி. இந்த கேள்வி நியாயமானது, உணர்வுபூர்வமானது, பக்தி பூர்வமானது. சாவித்திரி பகவானோடு அளவலாவிய அந்த ஆன்ம ரகசியங்களை பகவான் அரவிந்தர் வெளியிட்டதால் அந்த நூல் இப்பொழுது நம் கையில் இருக்கிறது. நூலாக மட்டும்தான் இருக்குதான்னா அந்த நூலுக்குள் இருந்த சாவித்திரி வடிவமாக உருவமாக அந்த ஞான ரகசிய அந்த உண்மையை உலகத்துக்கு சொல்லும் ஞான பூமியாக பெரும்பேர் கண்டிகையை மையமாக கொண்டு இன்று உலக ரட்சகியாக அவர் ஸ்தாபிக்கப்பட்டு விட்டார். பகவான் கனவு நிறைவேறி இருக்கிறது, அன்னையினுடைய ஆசை நிறைவேறி இருக்கிறது. பகவானுடைய அந்த சாவித்திரி டச்சை உலகத்துக்கு சொல்ல வேண்டும் என்று விரும்பினார், அன்னையும் சொல்ல வேண்டும் என்று விரும்பினார். சாவித்திரியின் டச் பகவானுக்கு எப்படி இருந்தது என்று சொல்லுவதற்கு அவர் சாவித்திரியிலே 6ஆம் பக்கத்திலே கடைசியிலே சில வரிகளிலே அவர் நேரடியாக சொல்லுகிறார். அந்த ரகசியம் 1910க்கு பிறகு இன்று 2025 இடைப்பட்ட எந்த காலகட்டத்திலும் அதை பற்றியிருக்கிற அந்த ரகசியம் வெளிவராத காலத்தில் நாம் அதிலே ஒரு 7 வரிகளை 7 வார்த்தைகளை எடுத்து நாம் பார்க்கிற போது பகவான் அரவிந்தர் தனது சாவித்திரி நூலில் சாவித்திரியின் தொடுதல் நமக்கு எப்படி இருக்கும் என்று குறிப்பிட்டு விட்டார். அது இன்று தெரிகிறது அந்த ரகசியம். இந்த ரகசியத்தை Annai Aurovile ஆக மாதுரு மந்திராக உருவாக்கி அதற்குள்ளே போகிறவர்களுக்கு அந்த சாவித்திரி டச்சை உணரும்படியாக வடிவமைத்து விட்டு Annai இந்த லோகத்திலிருந்து விடைபெற்றிருக்கிறார். எவ்வளவு பெரிய உதவி! அதிகாலையிலே 5:45 6:30 வரை ஒரு விடியல் ஏற்படுகிறதே, சூரியன் புறப்பட்டு வருகிறாரே, அந்த 45 நிமிஷம் அந்த சூரிய தொடுதலை தான் பகவான் அரவிந்தர் சூரியபுத்திரியான சாவித்திரியினுடைய தொடுதல் தான் அந்த ஒளி என்று அரவிந்தர் குறிப்பிடுகிறார். ஆனால் நாம் அந்த ஒளியை பெறுவதற்கு, பார்ப்பதற்கு, உணர்வதற்கு தவறிட்டோம். சரி, காலை விடுங்க, மாலை 5:45 6 வரை ஒரு அஸ்தமன சூரியன் இருக்கிறானே, அந்த கதிர் ஒளியும் சாவித்திரி ஒளிதாங்கிறார். பார்க்க தவறிட்டோம் இல்லை? சரி, இனிமே பார்க்கலாம் இல்லை? சரி, பார்ப்போம். இப்போ இங்கே 3/4 மணி நேரம், அங்கே 3/4 மணி நேரம், மொத்தம் 1.5 மணி நேரமான்னு கேட்டால் இல்லை. மற்ற நேரங்களிலும் சூரியனோடு அந்த சாவித்திரி நமக்கு ஒளியாக நம்மீது பட்டு கொண்டுதான் இருக்கிறாள். பகவான் கண்ட சாவித்திரியை Annai ஒருபடி மேலே மாத்ரு மந்திரை வடிவமைத்து ஒரு பூலோக சொர்க்கத்தை உருவாக்கி சாதாரண மனிதர்கள் கூட தொடுவதை உணர்கிற வகையில் அழகான ஒரு கோல்டன் டெம்பிளை உருவாக்கியிருக்காரு. நாம் எல்லாரும் போய் பார்த்துருக்கோமே. ஆனால் நாம் போனது ஒரு தியானமாக கருதி போயிட்டு வந்துட்டோம். இன்னைக்கு தெரிய வந்திருக்கிற இந்த பிரம்ம ரகசியத்தை நாம் புரிஞ்சின்றோம்னா, சாவித்திரியின் தொடுதலை நாம் உணரத் தொடங்கினோம்னா அவளோட அணைப்பு நமக்கு என்ன கொடுக்குங்கிறத வாழ்வியல பார்த்துடலாம். பட் உணராமல் அனுபவித்ததுக்கும் உணர்ந்து அனுபவிப்பதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. சாவித்திரியினுடைய அலைகள், அந்த ஒளிக்கதிர்கள் ஒரு அரங்கமே நிரம்பி வழிகிற அளவுக்கு இன்னைக்கு Annai நமக்கு எடுத்து காண்பிச்சுட்டு போயிருக்காங்க. ஒரு கிறிஸ்டல் ஒரு கோல வடிவில் அங்கே இருக்க, மேலே இருந்து ஒரு சோலார் மூலமான சூரிய கதிர்கள் அப்படி நேரடியாக வந்து அந்த குளோபில் விழுது. அந்த குளோபில் விழும்பொழுது ஒரு 7 வண்ண கதிர்கள் அங்கே நம்ம கண்ணால் பார்க்கலாம். அங்கிருந்து படக்கூடிய அந்த கதிர்கள் அந்த இடத்த சுற்றி ஆக்கிரமிச்சிருக்கும். அதுக்குள்ளே நுழைஞ்சி வெளியே வரும்பொழுது நாம் சாவித்திரியினுடைய பிளெஸ்ஸிங்கால தான் நாம் ஆளப்பட்டிருக்கிறோம். அந்த இடத்துல நம்ம சாவித்திரியினுடைய பரிபூர்ண தொடுதல் இங்கே இருக்குங்கிறத நம்மளால் உணர முடியும். சிம்பிள் டான்கிற முதல் பகுதியிலேயே அரவிந்தர் 6ஆம் பக்கத்தில் சொல்கிறார். அதை வச்சு தான் சாவித்திரியின் ஒளியை மாத்ருமந்திற்குள் Annai நிறுவனாருங்கிறத நிரூபிக்க முடியுது. 6ஆம் பக்கத்தில் சொல்கிறார் பகவான், டைம்ஸ் டீப் அபேசம்ங்கிறார். 6ஆம் பக்கத்தில் கடைசியில் அந்த வரியை பார்க்கலாம். அப்படின்னா ஆழ்ந்த தியானத்தில் அமர்ந்திருக்கும் பொழுது சாவித்திரி தியானத்திலே நம்மோடு வந்து இணைவாள். A narrow movement அப்படின்னு ஒரு வார்த்தை போடுறார். மேலே இருந்து நேர்கோட்டின் வழியே அந்த சூரிய கதிர்கள் கிறிஸ்டல் மேலே விழுகிறது பாருங்க, அதான் எ நேரோ மூமெண்ட்டுங்கிறார். அடுத்து she had brought with her அப்படின்னு ஒரு வரி. அந்த ஸ்படிக உருண்டையிலிருந்து வெளிவரக்கூடிய சவித்ரு ஒளி அலைகள், இதை மீன் பண்றார். மாதுரு மந்திருக்குள்ள இருக்கிறத சாவித்திரியில 6ஆம் பக்கத்துல பகவான் அரவிந்தருடைய வரிகள் இது. எவ்வளவு அழகா அதை சொல்லியிருக்கிறார், Annai அதை அழகா வெளிப்படுத்தியிருக்காங்க. அடுத்தது the proud and conscious wideness and the bliss அப்படின்னு சொல்றார். அப்படின்னா நமக்கு ஒரு அற்புதமான ஒரு அகண்ட சத்திய ஜீவிய ஆனந்தத்தை அங்கே நாம் பெற முடிகிறது, அது தருகிறதுங்கிறார். சாவித்திரியினுடைய தொடுதல் அது தருதுன்னா மாத்ரு மந்திரில் Annai அதை தருவதை உருவாக்கி நமக்கு நிரூபிக்கிறார். தி calm டிலைட்னு ஒரு வேறையை யூஸ் பண்றார். அது என்னன்னா மௌனமான ஒரு பேரானந்தம் நமக்கு கிடைக்குங்கிறார். மாத்ரு மந்திருக்குள்ள போனவங்களுக்கு இந்த அனுபவம் உண்டு. அந்த மௌனம், அந்த பியாண்ட், அந்த என்லெஸ் calm. மாத்ரு மந்திருக்குள்ள போயிட்டு வந்தவங்க சொல்றாங்களே, என்ன ஒரு பேரமைதி, ஆஹா என்ன ஒரு பேரானந்தம், அதை சொல்ல நான் கேட்குறேனே, இது வரைக்கும் நான் ஒரு 10,000 பேர் கூட்டி இருப்பேனே, அந்த 10,000 பேரும் சொன்ன வார்த்தையாச்சு அது. நான் ஒரு 1000 முறை உள்ளே போயிட்டு வந்திருக்கேனே, அந்த பேரானந்தத்தை நம்ம அனுபவிச்சிருக்கோமே சொல்றார் பகவான் 6ஆம் பக்கத்தில் இன்னொரு வரியில வெட்ஸ் ஒன் சோல் டு ஆல்ங்கிறார். மாத்ரு மந்திருக்குள்ளே போபவர்களுடைய ஒவ்வொரு ஆன்மாவிலும் அது இணைந்து குளிர்விக்கிறதுங்கிறார். சாவித்திரி குளிர்விக்கிறாளுங்கிறத மாத்ரு மந்திருக்குள்ள ஒரு ஏசி போட்ட மாதிரி ஒரு ஜில்லு ஜில்லு ஜில்லுன்னு ஒரு குளிருது இல்லை, அந்த ஜில் எங்கேருந்து வருது? ஏசியும் போட்ட மாதிரி தெரியல, ஆனால் ஜில்லுன்னு இருக்கு. அரவிந்தர் குளிர்விக்கிறதுங்கிறார். Annai மாதுரு மந்திருக்கு ஏசி போடாமலே ஒரு குளிர்விக்கிற அந்த சாவித்திரி டச்சை கிரியேட் பண்ணியிருக்கார். கிரியேட் பண்ணியிருக்கிறார்னா என்ன? உண்மையை நிரூபிச்சிருக்கார். ஒரு குளிர்விக்கிறது எது? சாவித்திரியின் ஒளி நம் ஆன்மாவோடு இணைந்து நம்மை குளிர்விக்கிறது நிரூபிக்கிறார். அரவிந்தர் சாவித்திரியை உணர்ந்தார். சாவித்திரியாக வாழ்ந்த Annai நமக்கு நிரூபிக்கிறார். அதை அனுபவிப்பதற்கு நாம் எப்பொழுதும் ஆயத்தமாக இருக்கும். அடுத்து சொல்றார், the key to the flaming doors of ecstasy அப்படிங்கிற ஒரு வரியை யூஸ் பண்றார். அப்படின்னா இந்த பெருமை மிகு சாவித்திரி ஒளிக்கதிர்கள் நம் ஆன்மாவின் பேரொளியை திறக்கக்கூடிய சாவிங்கிறார். The key to the flaming doors to ecstasy. நம்ம ஆன்மாவை திறக்கணும்னா ஒரு கீ இருக்கு, அது Aurovile மாதுருமந்தில் இருக்கு. நீ போனீன்னா உன் ஆன்மாக்குள்ள இருக்கிற பேரொளியை திறந்துக்கலாம், ஓடு ஓடு ஓடுங்கிறாங்க. ஆனால் ஆரோவிலுக்கு வாங்க வாங்க நாமளும் கூப்பிடுறோம். வர முடியாதவங்க வந்துட்டாங்க, அந்த கீ ஓப்பன் ஆகி அந்த ஆன்மாவை பார்த்துட்டாங்க. ஆனால் வர முடிஞ்சவங்க இன்னும் வரல. இந்த வீடியோ பார்த்த பிறகாவது ஆரோவிலுக்கு கண்டிப்பாக வந்து நம்ம ஆன்மாவை திறந்துக்கோங்க, அந்த பேரொளியை உணர்ந்துக்கோங்க. All can be done if the Savitri touch, அது கண்டிப்பாக நம்ம உணரணும். அதனால் 6வது பக்கத்தில் 7 வார்த்தைகளாக வரிகளாக Annai அதை உள்ளத்தில் எடுத்து வைத்து கொண்டு பகவான் அரவிந்தரின் எழுத்தை நமக்கெல்லாம் மாத்ரு மந்திராக உருவகப்படுத்தி நாமெல்லாம் சாவித்திரி டச்சை அனுபவிக்க வேண்டி நம் Annai உழைத்து உருவாக்கிய அந்த மகாமேரு, அந்த பிரம்மாண்ட பிரபஞ்ச தெய்வீக சாம்ராஜ்யமான அந்த தங்க கோயில் அன்னையின் உழைப்பிலே பேரொளியை உணர நாம் இப்பொழுதே புறப்படுவோமாக.
ஆனா இந்த மாதிரி ஒரு தகவலை கேட்கறதுக்கே நாங்கெல்லாம் பாக்கியம் பண்ணிருக்கணும் சார். இதை கேட்கறதுக்கோ Aurovile போய் பார்க்கறதுக்கோ ஒரு மிகப்பெரிய பாக்கியம் இருந்தா மட்டும்தான் எங்க ஆன்மா அதுக்குள்ளார போய் வளர்ச்சி அடைய முடியுன்றத தெரிஞ்சுக்கணும் சார். இனிமேல் அட்லீஸ்ட் ஒரு 6 மாசத்துக்கு ஒரு வாட்டியாவது போய் போய் எங்களுடைய ஆன்மாவை புதுப்பிச்சுட்டு வரத்துக்கு எங்களுக்கு ஒரு நல்ல மெசேஜை எடுத்து கொடுத்துன்னுக்கிறீங்க சார். இதை எங்களுக்கு தொகுத்து வழங்கின உங்களுக்கு கோடான கோடி நன்றிகள் சார். சார், அடுத்ததா ஆகஸ்ட் 16ஆம் தேதி கோகுலாஷ்டமி வர்றதுனால அந்த கண்ணனுடைய பேரமுறை எங்களுக்கு சொன்னீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் சார்.
கண்ணனுக்கும் நம்முடைய மகான் ஸ்ரீ அரவிந்தருக்கும் உள்ள பேராமூர். இப்போ 16ஆம் தேதி கோகுலாஷ்டமி அப்படிங்கிற ஒரு கண்ணன் பிறந்த நாளை உலகெங்கும் உள்ள இந்தியர்கள் கொண்டாடுற ஒரு பண்டிகை கோகுலாஷ்டமி. கோகுல அஷ்டமி. அந்த கோகுல அஷ்டமிங்கிறத தான் கோகுலாஷ்டமியாக மாறிடுச்சு. கோகுல அடுத்து வர்ற அஷ்டமி, இந்த ரெண்டுத்தையும் இணைச்சி கோகுலாஷ்டமியாக நம்ம காலப்போக்கில் உருமாறிடுச்சு. இந்த கோகுலாஷ்டமியை கொண்டாடுற நாம தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயம், கோனா தெய்வம்னு பேர், கோனா அரசன்னும் பேர், கோனா அரண்மனைன்னும் பேர், கோனா கோயில்னும் பேர், கோனா பசுன்னும் பேர். இன்னும் கோவுக்கு நிறைய பேர் இருக்குது. அப்படிப்பட்ட கோவுக்கு அதிக அர்த்தமுள்ள அந்த ஆரம்ப எழுத்தாக உள்ள கோகுல ஆண்டவன் வசிக்கிற கோயில் போன்ற இந்த உடம்பைத்தான் நாம் கோயில்னு சொல்லணும். நமக்குள்ளே இன்னும் உணராத கண்ணன் இருக்கான். அந்த கண்ணன் தான் ஆன்மாவாக இருக்கான். அவன் தான் கண்ணங்கிறது இன்னும் உணராமல் இருக்கிறோம். அதனால் அஷ்டமினா 8, உடல், மனம், உயிர், வாழ்வு, ஆன்மா, இறைவனான கண்ணன், அவன் படைத்த இயற்கை, நம்ம குடும்பம். இந்த அஷ்ட லட்சணங்களை சேர்ந்துதான் கோகுல அஷ்டமி. அஷ்டமிங்கிற 8 விஷயங்களை இணைத்து கண்ணனோடு நாம் உணர்ந்து ஆனந்தமாக கொண்டாடுவதற்கான நாள்தான் கண்ணனோட அவதார திருநாளான கோகுல அஷ்டமி, கோகுலாஷ்டமி. நம்முடைய ஆன்மா கண்ணனுடைய பாதங்களை இறைநிறை காதலோடு, யுரானிமைஸ் காதலோடு, பேராமுரன்கிற பேரன்போடு அவனை பற்றி கொள்ளக்கூடிய ஒரு உன்னதமான நாள். இந்த நாள் ஒவ்வொரு நாளும் நமக்கு அவன் பாதம் பணிகிற பற்றி கொள்ளக்கூடிய கோகுலாஷ்டமியாக இருக்கணுங்கிறதான் கண்ணனுடைய அவதார திருநாள் நமக்கு புரிய வைக்குது. ஆனால் ஒரே ஒரு நாள் அந்த திருநாள் மறுநாளோடு மறந்து போகுது. இது காலக்கொடுமையில் வருது. இடியும் மின்னலும் புயலும் பெருமழையும் துன்பங்களும் பல ஆபத்துக்களும் சந்தித்த கோகுலத்தில் இருந்த மக்களையும் ஜீவராசிகளையும் தன் ஒரு ஆள்காட்டி விரலால் கோவர்த்தனகிரி அந்த மலையை தூக்கி பிடித்தானே கண்ணன், அந்த ஆள்காட்டி விரல் என்பது அவனுடைய பிராணசக்தி. அதற்கு இருக்கிற வலிமையை உயர்வை அது காட்டுது. இந்த ஒரு விரல் அவ்வளோ பெரிய மலையை எப்படி தாங்குச்சுன்னா கண்ணனுடைய பிராணசக்தியை இந்த விரலாக நாம் புரிஞ்சுக்கணும். எப்படி ஒரு விரலால் அவ்வளோ பெரிய மலையை தூக்குனான்னு கேட்கக்கூடாது. அவனுடைய பிராணசக்தியினால அந்த மலையை தாங்கினார். ஆட்காட்டி விரல். கோவர்த்தன மலைனா அசலம் என்று பெயர். ஆ பிளஸ் சலம். சலம் என்றால் அசைவது, அசலம் என்றால் அசையாதது. நம்ம உடம்புல எல்லாம் அசையும், ஒன்று அசையாது, மூளை. இந்த தலையாய் அந்த மூளை அசையாமல் இருப்பதனாலே அதுக்கு அசலம் என்ற பெயர் பெறுது. கோவர்த்தனவாசிகளும் ஜீவராசிகளும் இந்திரனுடைய பெரும் சூழ்ச்சியினாலே தாக்கப்பட்டு அவர்கள் துன்பப்படுவதிலிருந்து காப்பாற்றப்பட்டதைப் போல உலகத் துன்பத்திலிருந்து நாமளும் காப்பாற்றப்பட்டிருக்கோம் இல்லையா? நாம் தொடர்ந்து காப்பாற்றப்படணுங்கிறதுக்கு தானே கண்ணனுடைய அவதார திருநாள் வருது. அந்த திருநாளில் நாம் அவர் மீது பேராமூர் வைக்கணும் இல்லை? எப்படிப்பட்ட பேராமூர்? அலிப்பூர் சிறையில் கண்ணன் வந்தானே, அரவிந்தர் மீது தொட்டானே, கை தொட்டவுடன் அரவிந்தருக்குள் என்ன நிகழ்ந்தது? இறைநிறை காதல் என்கிற அந்த பிரம்ம தரிசனம் அவர் ஆன்மாவை தட்டி எழுப்பிடுச்சே. அவருடைய உடம்புக்குள்ள போய் அந்த சக்தி ஊடுருவி அந்த ஆன்மாவை எழுப்பி ஒரு உயர் உணர்வு தளத்துல தூக்கி நிறுத்தினானே கண்ணன் அரவிந்தருக்குள்ள. எப்படி நடந்தது? கண்ணன் வந்தான், அரவிந்தர் அனுமதித்தார். அதனால் அவர் ஆன்ம விடுதலை பெற்றார். அதற்கடுத்து அவர் விரும்பிய தேச விடுதலையும் பெற்றார். அப்ப அவர் ஆன்மா விழிப்படைஞ்ச உடனே கண்ணன் கொடுத்தது என்ன? ஒரு உயர்ந்த ஜீவிய அதி உன்னதமான மனதை கொடுக்கிறார். எப்படி கொடுக்கிறார்? சாவித்திரி என்கிற பிரபஞ்ச அன்னையை கொடுக்கிறார். பிரபஞ்ச அன்னையான சாவித்திரியை தனக்குள் பெற்றுக்கொண்ட பிறகு அவர் வளர்த்து ஆளாக்கிய சாவித்திரி தான் நம் பெரும்பேர் கண்டிகையில் இருக்கிற பிரபஞ்ச அன்னையான சாவித்திரி. அருவமாக இல்லாமல் உருவமாக வந்து நிற்கிறார். அரவிந்தர் வளர்த்த சாவித்திரி, கண்ணன் கொடுத்த சாவித்திரி, நாம் கண்ணில் இன்றும் பார்த்து கொண்டிருக்கிற Annai சாவித்திரியை, தெய்வீக அன்னையை, சாவித்திரிக்கென்று ஒரு குலம் இருக்கிறது. எப்படி கண்ணனுக்கு ஒரு குலம் இருக்கிறது? என்ன குலம்? யாதவ குலம். அப்படி யாதவ குலத்தில் கண்ணனோடு கோகுலத்திலே அவனோடு இணைந்த பல ஆன்மாக்களைப் போல நாமளும் சாவித்திரியினுடைய குலத்திலே அவருடைய ஆன்ம கூட்டத்திலே நாமளும் இணையறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் வந்திருக்கேன். பகவான் பரிபூர்ண ஞானத்தை பெற்றார் சாவித்திரி மூலம். Annai சத்திய ஜீவிய சக்தியை அடைந்தார். நாமும் அரவிந்தர் போல கண்ணனுடன் பேராமூர் கொள்ள வேண்டும். Annai பிரான்ஸ்லேயே கண்ணனை அரவிந்தராக கண்டவர். அவர் எப்படி பேராமூர் கண்ணன் மீது வைத்திருந்தாரோ, இந்த யுடானிமிஸ் காதல் போன்ற இறைநிறை காதலை நாமளும் இந்த கோகுலாஷ்டமி அன்றைக்கு கண்ணன் திருவடியை ஆழ பற்றி கொண்டால் சாவித்திரி குலத்திலே நமக்கும் ஒரு இடம் உண்டு என்பதை இந்த பேராமூர் மூலமாவது நாம் உணர வேண்டுங்கிறது தான் இந்த வாரத்துடைய இறைநிறை காதல்.
நம்ம பகவானுடைய பிறந்த நாள் ஆகஸ்ட் 15ஐயும் கண்ணனுடைய பிறந்த நாள் ஆகஸ்ட் 16 இவர்களுடைய இரு பிணைப்பும் எங்களுக்கு ஒரு சேர கிடைச்ச மாதிரி இருந்ததுங்க சார். இன்னைக்கு கொடுத்த நீங்க பேராமூர் ரெண்டு பேருடைய பேரூர்களும் எங்களுக்கு கிடைச்ச மாதிரி இருந்தது. இதுதான் இந்த இறைநிறை பேராமூர் அப்படின்றதையும் நாங்கள் தெரிஞ்சுக்கணும். ரொம்ப நன்றிங்க சார். அடுத்ததா இந்த வார சிந்தனைகள் பத்தி சொல்லுங்க சார்.
நிறைய பேர் கேட்பாங்க, சாவித்திரி கோயில் திருப்பணிக்கு நீங்கள் பணம் கேட்டாலும் கொடுக்குறாங்க, சில பொருள் வேணும்னாலும் வாங்கி தந்துடுறாங்க, உங்கள் சொல்லுக்கு அப்படி என்ன பவர் அப்படின்னு கேட்குறாங்க. நான் அன்னையை கேட்பேன். Annai எனக்குள் ஒருவரை சொல்வார், அவரை கேளென்று. அதன்படியே அவரை கேட்டவுடன் பணமாகவும் தருவார், பொருளாகவும் வாங்கி தருவார். விஷயம் ஒன்று தான், கேட்க வேண்டியவங்ககிட்ட கேட்டுட்டா ஏற்பாடு பண்ண வேண்டிய பொறுப்பை Annai ஏற்றுக்கொண்டு அந்த ஏற்பாடை இன்று வரை செய்து கொடுக்கிறார். அதனால் ஒருவர் சாவித்திரி கோயிலுக்கு திருப்பணியில் அவங்க பணமாக பொருளாக கொடுக்குறாங்கன்னா அவங்களுக்கு அன்னையோட உத்தரவுன்னு அர்த்தம். Annai உத்தரவில்லாமல் ஒரு பொருளும் ஒரு பணமும் இந்த திருப்பணிக்குள் வர முடியாது. அடுத்தது, வாழ்க்கை சோதிக்குதுன்னு நிறைய வருத்தப்படுறவங்க உண்டு. உண்மைதான், வாழ்க்கை சோதிக்கும், ஆனால் தோற்கடிக்காது, கண்டிப்பாக வெற்றி பெற வைக்கும். வாழ்க்கை நம்மளை வெற்றி பெற வைக்கும், ஆனால் சோதிக்கும். பரவாயில்லைன்னு வாழ்ந்தவங்க தான் இன்னைக்கு ஜெயிச்சிருக்காங்க. அடுத்தது, பணம் செலவாகுது, பணம் செலவாகுது, பணம் செலவாகுதுன்னு நிறைய பேர் சொல்கிறத கேள்விப்படுறோம். ஆனால் அவங்க வாழ்க்கையினுடைய நாட்களும் தேய்ந்து கொண்டே செலவாகி கொண்டே வருகிறது என்பதை அவங்க உணர்ந்த மறுக்கிறாங்க. உணரத்தில்லை, கான்சியஸ் இல்லை.
பணம் செலவாகுது, நேரம் செலவாகுது, ஆனால் நம்முடைய ஆயுளும் செலவாகுதுன்னு புரிஞ்சுக்கணும். அப்போ அதுக்குள்ளே நம்ம செய்ய வேண்டிய கடமைகளை செஞ்சு முடிக்கணும். வாழ்வு ஆனந்தமாக இருக்கணும்னா தியானம் அவசியம். ஏன் தியானம் அவசியம்னா அது அகங்காரத்தை அழிக்கும். ஏன்னா நம்முடைய மனம் அகங்காரமாக இருக்குது. அப்போ மனம் என்னும் அகங்காரத்தை அழிக்கணும்னா தியானத்தை தவிர வேறு வழி இல்லை. நான் தியானம் பண்ணி பண்ணி தான் இந்த மனங்கிற அகங்காரம் அழிஞ்சு போய் கிடக்கு. இப்போ எனக்கு மனம்னு ஒன்று இல்லவே இல்லை, அதனால எனக்கு அகங்காரம் இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் முழு அகங்காரமும் என்னை விட்டு போயிடுச்சான்னா தெரியல. ஒருவேளை கொஞ்சம் பிசுறு கொசுறு கொஞ்சம் இருக்கலாம். அகங்காரமே எனக்கு இல்லைன்னு சொல்ல முடியாது இல்லையா? ஆனால் மேக்சிமம் அகங்காரம் என்னிடமிருந்து அழிந்து விட்டதுன்னு நான் உறுதியாக சொல்ல முடியும். ஏன்னா நாம் 30 வருஷமாக தியானம் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ இந்த தியானம் என்பது கண்ணை மூடிக்கொண்டு பல மணி நேரம் உட்கார்றதில்லை. தியானம்ங்கிறது மௌனமாக எண்ணங்களை கடந்து ஒரு பேரமைதிக்குள்ளே நம்ம ட்ராவல் பண்ணால் அதுக்கு பேர் தியானம். அது நாம் ஒரு இடத்துல உட்காராமலே பண்ணலாம். அந்த தியானத்தினால் அகங்காரத்தை அழித்து இந்த வாழ்வை அழகாக்குவதற்கு தியானம் ரொம்ப பெரிய உதவியாக இருக்குன்னு Annai சொல்கிறாங்க. நம்ம வாழ்க்கையில் நிறைய காலங்கள் கலங்கடிக்கப்பட்டிருக்கும், பல விதமான குழப்பங்களை தடுமாறி இருப்போம். கலங்கடித்த காலமெல்லாம் கடுமையான காலம்தான். ஆனால் அது வாழ்வை வடிவமைத்திருக்குதுங்கிறத நாம் புரிஞ்சுக்கணும். நிச்சயமாக ஒரு வாழ்வு ஒரு அழகு பெறுதுன்னா கொஞ்சம் முன்னாடி நம்ம ரொம்ப கஷ்டப்பட்ட காலங்கள் இந்த அளவுக்கு உயர்த்திருக்குன்னு புரியணும். அப்போ கஷ்டம் வரும்போது உயர்த்துறதுக்கு தான் புரியணும். நாம் விதைக்கிறத நாம தான் அறுவடை பண்ணி ஆகணும். அப்போது விதைக்கிறத ஜாக்கிரதையாக விதைச்சிட்டு போவோமே, எதுக்கு கண்டதை விதைப்போம், கண்டதை அறுவடை பண்ணணும்? அதுதான் கான்சியஸ். இந்த கான்சியஸ் தான் நமக்கு முக்கியம்.
இந்த வாரம் சிந்தனைகள் வந்து ரொம்ப அற்புதமா இருந்ததுங்க சார். ரொம்ப நன்றிங்க சார். சார், அடுத்ததா நம்ம சாவித்திரி கோயிலினுடைய வழிபாட்டு முறைகளை பத்தி சொல்லுங்க சார்.
நம்ம கோவில் வந்து எல்லா கோயிலும் மாதிரி வழிபாட்டு முறையை அதிக முக்கியத்துவம் கொடுத்து சடங்கு சம்பிரதாயங்களுக்குள்ளே அதிகமாக மக்களை அழைச்சிட்டு போகாமல் அவர்களுக்குள்ள ஒரு மனமாற்றம் ஏற்படணும் அப்படிங்கிற ஒரு ஞான தெளிவுக்காகத்தான் இந்த சன்னிதானம் உருவாகிருக்கு. ஆனால் நிறைய பேர் கேட்குறது, நாங்கள் என்ன கொண்டு வரணும், எப்படி வழிபடணும் அப்படிங்கிற அவங்களுடைய ட்ரெடிஷன்லேருந்து கேட்குறாங்க. அதுக்காக நம்ம கொஞ்சம் சுருக்கமாக சொல்கிறேன். நிறைய தடைகள் இருக்குது, எல்லாமே தடையாக இருக்குன்னு சொல்கிறவங்க அத்தி வர விநாயகருக்கு சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு ஒரு அபிஷேகம் பண்ணி ஆராதனை பண்ணி பலன் பெறலாம். ஒரு மரண பயம், ஒரு கெட்ட கனவு, அடிக்கடி விபத்து, ஒரு ஆப்ரேஷன் பண்ணிக்கிறதுக்கு யோசனை, இவங்க கால தர்மரா சாவித்திரி கோயில் இருக்கார், அவருக்கு ஒரு அபிஷேக ஆராதனை பண்ணி தைரியம் பெறலாம். அது அஷ்டமி நாளாக இருந்து அமாவாசை நாளாக இருந்தால் பெட்டர். செல்வம் வேணும், கடன் பிரச்சனை இருக்குன்னா காயத்ரி தேவி நம்ம savitri devi சன்னிதானத்துக்கு பின்னாடி இருக்காங்க. வெள்ளிக்கிழமையில் அவங்கள அபிஷேக ஆராதனை பண்ணி பலன் பெறலாம். கஷ்டத்தின் மேலே கஷ்டம், தொடர்ந்து டார்ச்சர், நெருக்கடி, தற்கொலை எண்ணம், வாழ்வு வெறுத்து போச்சுன்னா கால பைரவர் தான். தேய்பிறை அஷ்டமியில் அமாவாசை பௌர்ணமி நாட்களில் கால பைரவருக்கு அபிஷேக ஆராதனை பண்ணி அந்த பலனை பெறலாம், தைரியம் பெறலாம். அந்த தொடர்ற கஷ்டத்தை தடுத்து நிறுத்தக்கூடிய சக்தி கால பைரவருக்கு உண்டு. இப்போ குழந்தை பேர் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க காளிங்க நர்தனர் கிருஷ்ணருக்கு சனிக்கிழமை ஏகாதசி நாட்களில் அவரை அபிஷேகம் பண்ணி ஆராதனை செஞ்சு பலன் பெறலாம். அபிஷேகம் ஆராதனை அவ்வளவுதான். நம்ம வழக்கப்படி சுவாமிகளுக்கு அபிஷேக ஆராதனை பண்ணுறது ஒரு ஜென்ரல். இந்த விஷயத்தில் நம்முடைய மனம் குளிர்ந்து அவர்களுடைய அந்த கடாட்சம் நமக்கு பெறுவதற்கு இது ஒரு ஈஸி மார்க்கம். சகல ஐஸ்வர்யமே வேணும், என் தலையெழுத்தையே மாற்றி அமைக்கணும், எனக்கு ஒரு சாப விமோச்சனம் வேணும்னா சாவித்திரி தேவியை செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, பௌர்ணமி இந்த நாட்களில் அபிஷேக ஆராதனை பண்ணி நம்ம சௌகரியத்தை பெறலாம். இப்போது பகவான் ஸ்ரீ அரவிந்தருடைய அவதார திருநாள் ஆகஸ்ட் 15 அன்னைக்கு நாம் சென்னை மேற்கு மாம்பலத்திலிருந்து எல்லாரும் போய் சாவித்திரிக்கு ஒரு சிறப்பு அபிஷேகத்தை நேரடியாக நாம் கண்டு அந்த ஆராதனையில் பங்கு கொள்கிறோம். மறுநாளே ஆகஸ்ட் 16 கோகுல அஷ்டமி கண்ணனுடைய அவதாரத்தினால் வரும்போது காளிங்க நர்தனருக்கு சிறப்பு அபிஷேகம் பண்ணி அந்த ஆராதனையில் நம்ம கலந்து கொண்டு பலன் பெற போகிறோம். நம்ம சாவித்திரி கோயிலில் இருக்கிற கோசாலா சிறப்பு அலங்காரம் பண்ணி எல்லா பசுக்களையும் நீராட வைத்து அவளுக்கு பிரத்யேகமான உணவுகள் கொடுத்து கோகுலாஷ்டமி அன்னைக்கு கண்ணனை வழிபடுவது போல கோகுலத்தில் இருக்கிற நம்ம மகா பெரியவா கோசாலையில் உள்ள அந்த ராதே கிருஷ்ண பிருந்தாவனத்தில் எல்லா பசுக்களையும் நம்ம அன்னைக்கு வழிபட்டு மகிழ போகிறோம். அன்னைக்கு எல்லாரும் வந்திருந்து சிறப்பிச்சா ரொம்ப சந்தோஷம்.
இந்த மனம் நிறைந்தால் மடி நிறையும் அப்படின்றது போல இந்த வழிபாட்டு முறைகளை எங்களுக்கு ஒண்ணு விடாம சொல்லி எங்களுடைய மனக்குறையெல்லாம் நீங்கி எங்களுக்கு வேண்டிய வரம் அருள் கிடைக்கிறதுக்கு உண்டான வழி எங்களுக்கு பண்ணி கொடுக்குறீங்க சார். அதே போல இந்த நாளை நாங்கள் மிஸ் பண்ணாம இந்த பூஜையில நாங்களும் வந்து கலந்துக்கிட்டு இந்த நாளை நாங்களும் சிறப்பிக்கணும்னு சொல்லிட்டு எங்களுக்கும் ஆசையா இருக்கு. கண்டிப்பா நாங்களும் வருவோம் சார். ரொம்ப நன்றிங்க சார். அடுத்ததா இந்த வார ஆசிரம தகவலை பத்தி சொல்லுங்க சார்.
பாண்டிச்சேரி ஆசிரமத்தில் நம்ம அன்னைக்கிட்ட ஒருத்தர் கேட்குறாரு, கடவுளை நம்பி மருந்து எடுத்துக்காம குணமாயிடணும்னு நாங்கள் வேண்டுறோம், மருந்து எடுத்துக்கல, கடவுள் மேலே தான் எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, ஆனால் குணமாக மாட்டே. கடவுளை நம்புற சொல்கிறீங்க, அப்படி தான் நம்புகிறோம், மருந்து தேவையில்லைன்னு நம்பி தானே வேண்டுறோம், ஆனால் பழிக்க மாட்டுது, குணமே ஆக மாட்டுது, நோய் குணமே ஆக மாட்டுது மாதிரி தானே ஒருத்தர் ரொம்ப மதர்கிட்ட உரிமையை கேட்குறார். மதர் சொல்கிறாங்க, கடவுளுடைய சக்தி மேலே அவர் கருணை மேலே உனக்கு நம்பிக்கை இருக்குது, ஆனால் நீ நோய் குணமாகலைங்கிற. கொஞ்சம் நியாயமான கேள்விதான். உன் மனம் கடவுளை நம்புது, உன் உடம்பு கடவுளை நம்பலை. இந்த உடம்பு மாத்திரை சாப்பிட்டு மருந்து சாப்பிட்டு டாக்டரை பார்த்து பார்த்து பழகிருக்கு. ஆனால் மனம்தான் கடவுளை நம்பியிருக்கு, இந்த உடம்பு மாத்திரையை நம்பியிருக்கு. இந்த உடம்பு சரணடையாமல் கடவுளை நம்பாமல் உன் மனம் மட்டும் நம்பி உன் அறிவு மட்டும் நம்பியிருந்தா உடம்பு வணங்க மறுத்துட்டா நோய் குணமாகாது. நோய் குணமாகலைன்னு சொல்கிறத நான் கேள்விப்பட்டிருக்கேன். எதனால்? உடம்பு பணியில், மனம் அன்னையிடம் லயிக்கிறது, அறிவு அன்னையை நம்புகிறது, உடம்பு அன்னையை ஏற்க மறுக்கிறது, டாக்டர் வீட்டுக்கு கூப்பிடுது. அப்போ மெயின் பேசிக்கான இந்த பிசிக்கல் பாடி எதிர்ப்பு தெரிவித்தா இறைவன் அவருக்கு உதவ முடியாது அப்படின்னு Annai சொல்கிறாங்க. அப்போ இந்த உடம்புக்கு ஒரு நம்பிக்கை வேண்டும். இந்த உடம்பை கொண்டு போ, கோயிலுக்கு கொண்டு போங்க, அன்னைக்கிட்ட கொண்டு போங்க, சாவித்திரி கிட்ட கொண்டு போங்க, சாஷ்டாங்கமாக கடத்துங்க, சொல்லுங்க மதர்கிட்ட, அன்னையை குணப்படுத்து, நான் வேண்டுறேன்ல, என் மனசால வேண்டுறேன்ல, இந்த உடம்பும் உங்ககிட்ட வேண்டுது, இந்த உடம்பையும் உங்ககிட்ட சரணடைய வச்சுட்டேன், நீ இந்த உடம்பை காப்பாத்துன்னு உடம்பையும் கொண்டு போய் சரணாகதி அடைய வச்சிருங்க. இப்போது அம்மா வேண்டுவாங்க பையனுக்கு, பையனுக்கு மதுரை மேலே நம்பிக்கை இருக்காது. அப்போ பையனுக்கு நோய் குணமாகறதுல கொஞ்சம் தாமதமாகும். அப்போ அம்மா என்ன நினைக்கணும்னா, என் பையனுடைய நம்பிக்கையையும் தாண்டி Annai செயல்பட்டு தான் ஆகணும்னு இவங்க கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ப்ரேயர் பண்ணணும். மனைவி ப்ரேயர் பண்ணுவாங்க, கணவருக்கு நம்பிக்கை இருக்காது. அந்த கணவருக்கான நோய் வந்து நகராது. இப்போ இந்த மாதிரி இடங்கள்ல, நோய் குணமாகாத இடங்கள்ல நாம் என்ன புரிஞ்சுக்கணும்னா, கடவுள் செயல்படலைன்னு புரிஞ்சிக்க கூடாது. நம்மிடம் உள்ள ஏதோ ஒன்று இறைவனை சரணடைய மறுக்கிறது. அது உடலாக இருக்கலாம், உயிராக இருக்கலாம், மனமாக இருக்கலாம், அறிவாக இருக்கலாம், வாழ்வாக இருக்கலாம், நம்முடைய வசதியாக இருக்கலாம். பட் எதுவாக இருந்தாலும் எது தடுக்கிறதோ அதுதான் இந்த நோயை குணமாக்காமல் தடுக்கிறதுன்னு புரிஞ்சு நாம் டோட்டல் சரண்டருங்கிற ஒரு வார்த்தை இருக்குது. பரிபூர்ணமாக முழுமையாக சரணடைதல். அந்த இடத்துக்கு வரும் பொழுது நோய் க்ஷணத்தில் மறையும், க்ஷணத்தில் குணமாகும். அன்னைனா க்ஷணங்கிறது நம்முடைய உடலும் ஏற்கிற பொழுது இந்த உண்மை நமக்கு புரியும். அதனால் பரீட்சையாக இருந்தாலும் சரி, ஒரு வேலை வேண்டும்னாலும் சரி, ஒரு விசா வேணும்னாலும் சரி, திருமணம் நடக்கணும்னாலும் சரி, குழந்தை வேணும்னாலும் சரி, நோய் பறந்தே போகணும்னாலும் சரி, எதுவாக இருந்தாலும் நம்முடைய நம்பிக்கை முழுமையாக இருக்கிற பட்சத்தில் Annai க்ஷணத்தில் பலிப்பாருங்கிறத நம்ம ஆதி காலந்தொட்டு பார்த்துக்கிட்டு வர்றோம். அதனால் அன்னைனா க்ஷணங்கிறத நம் நம்பிக்கையை பொறுத்தது.
உண்மையாவே எங்களுக்கு இப்பதான் சார் தெரியுது.
ஏன் நம்ம வைக்கிற பிரார்த்தனை வந்து சீக்கிரமா நம்மளுக்கு வந்து சரியாகல அப்படின்றதுக்கு காரணம் இப்ப நீங்க விளக்கி இதுக்கு உண்டான பதிலை கொடுக்கும்போது தான் எங்களால திங்க் பண்ண முடியுது. ஆனா அதே சமயம் ஏன் கோயில்ல வந்து எல்லா இடத்துலயுமே நமஸ்காரத்துக்குன்னு ஒரு இடத்த விட்டாங்கன்றது இப்பதான் சார் நினைக்கிறேன். மனம் மட்டும் போய் பிரயோஜனம் இல்லை, உடலும் சேர்ந்து போய் சரண்டர் ஆனா மட்டும்தான் அந்த உடல் மனம் ரெண்டுமே சேர்ந்து சரண்டர் ஆனாதான் உனக்கு அந்த பிரச்சனையிலேருந்து நீ வெளியே வர முடியும் அப்படின்றதையும் இன்னைக்கு எங்களுக்கு புரிய வச்சிங்க. ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி, வணக்கம்.